பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபீனா மௌலானா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாயிஹி அஜ்மயின். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் மகத்தான பெரும் கருணையால் புனித ரமலான் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்தில் நோன்பு வைப்பதை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற சமூகத்தார்கள் மீது நாம் நோன்பை கடமையாக்கியதை போன்று உங்கள் மீதும் நாம் நோன்பை கடமையாக்கியிருக்கிறோம். இந்த நோன்பினால் நீங்கள் தக்குவா என்ற இறையச்சத்தை அடையக்கூடும் என்று அல்லாஹ் தன் அருள்மறையில் கூறுகின்றார். ரமலானுடைய நோன்பு நம்மின் மீது கடமையாக இருக்கிறது. கடந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கும் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கியிருக்கிறான், நமக்கும் கடமையாக்கியிருக்கிறான். அந்த நோன்பை அல்லாஹ் ரமலானிலே நமக்கு கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறான். நோன்பினால் நமக்கு என்ன கிடைக்கும் என்ற ஒரு பலனையும் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது, லஅல்லக்கும் தத்தகூன், தக்குவாவை நீங்கள் பெறக்கூடும், அடையக்கூடும். இந்த நோன்பை நீங்கள் சரியாக நோக்கின்ற பொழுது அதன் பலன் உங்களுக்கு இறையச்சத்தை தரும் என்பதாக அல்லாஹ் இந்த அருள்மறை மூலமாக நமக்கு வாக்களிக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பு என்ற இந்த அமல் காலையில் ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லப்படுகின்ற அந்த நேரத்தில் இருந்து மாலையில் மகரிபுடைய பாங்கு சொல்லப்படுகின்ற அந்த நேரம் வரை ஒரு முழு பகல் முழுவதும் உண்ணாமல் பருகாமல் நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளாமல் நாம் மிக பேணுதலாக மிக பக்குவமாக நம்மை நாம் ஒரு கட்டுப்பாட்டுக்கு உள்ளே நாம் கொண்டு வந்து விடுகிறோம். இதுதான் நோன்பு என்பதாக நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த நோன்புக்கான நன்மை அது எப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய நன்மையாக இருக்கிறது என்பதை நபி அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எல்லா அமல்களுக்கும் உரிய நன்மைகளை நான் என்னுடைய மலக்குமார்கள் மூலமாக வழங்குகின்றேன். நாம் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்குரிய நன்மைகளை அல்லாஹு தாலா மலக்குகள் மூலமாக நமக்கு பதிவு செய்கிறான், வழங்குகின்றான். ஆனால் நோன்பு அந்த ஒன்றை மட்டும் தவிர அல்லாஹ் கூறுகிறான், இல்ல சௌம, நோன்பை தவிர நோன்புக்கான கூலியை நானே வழங்குகிறேன். எப்படி என்றால் ஃபைன்னஹு லீ, நோன்பு என்பது எனக்குரியது, வான அஜிசி பிஹி, நானே அதற்குரிய கூலியை வழங்குவேன் என்று அல்லாஹ் சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம எந்த செயல் செஞ்சாலும் அல்லாஹ்வுக்கு தான் செய்கிறோம். தொழுதாலும் சரி, ஜக்காத்து கொடுத்தாலும் சரி, ஹஜ்ஜி செய்தாலும் சரி, குர்ஆன் ஓதினாலும் சரி, திக்ரு செய்தாலும் சரி, தான தர்மங்கள் செய்தாலும் சரி, இன்னும் பிற அமல்கள் என்று நல்ல அமல்கள் என்று என்னெல்லாம் இருக்கிறதோ இது எல்லாவற்றையும் நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டிதான் செய்கிறோம். வேறு யாருக்காகவும் நாம் செய்ய மாட்டோம், வேறு யாருக்காகவும் செய்யக்கூடாது. எல்லா அமல்களும் அல்லாஹ்வுக்காக இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா நோன்பை மட்டும் எனக்குரியது என்று ஏன் சொல்லுகிறான் என்று சொன்னால், எல்லா அமல்களுக்கும் ஒரு வெளிரங்கமான தோற்றம் இருக்கிறது. உதாரணமாக நாம் தொழுகிறோம் என்று சொன்னால் நாம் கிபிலாவை முன்னோக்கி நிற்போம். அல்லாஹு அக்பர் என்று கைகளை உயர்த்தி பிறகு நாம் அந்த கைகளை கட்டிக்கொள்கிறோம், நிலையாக நிற்கிறோம், நாம் ருக்கு செய்கிறோம், நாம் சஜிதா செய்கிறோம், நாம் அத்தஹியாத்தில் இருக்கிறோம், சலாம் கொடுக்கிறோம். இந்த தோற்றங்கள் ஒரு மனிதருக்கு உணர்த்துகிறது இவர் தொழுது கொண்டிருக்கிறார் என்று. அதே போல நாம் குர்ஆன் ஓதும் பொழுது குர்ஆனை நமக்கு முன்னால் எடுத்து வைத்து அதை பார்க்கின்ற பொழுது இவர் குர்ஆன் ஓதுகிறார். நாம் கைகளிலால் அல்லது தஸ்பீஹ் மணியை வைத்து நாம் அதை உருட்டி கொண்டிருக்கும் பொழுது அல்லது விரல்களால் எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது நாம் தஸ்பீஹ் செய்கிறோம் என்ற அந்த தோற்றங்கள் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. நாம் என்ன அமல் செய்கிறோமோ அந்த அமலை வெளிப்படுத்துவதற்கான ஒரு உருவம், ஒரு தோற்றம் அந்த அமல்களில் இருக்கிறது. அதை மற்றவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். இவர் தொழுகிறார், இவர் குர்ஆன் ஓதுகிறார், இவர் திக்ரு செய்கிறார், இவர் தான தர்மம் செய்கிறார், இவர் பசித்தவர்களுக்கு உணவளிக்கிறார் என்று வெளிரங்கத்தில் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆனா நோன்புக்கு மட்டும் வெளிரங்கத்தில் தோற்றம் என்பது கிடையாது. ஒருவர் நோன்பாளியா இல்லையா என்பதை யார் அறிய முடியும்? ஒன்று அல்லாஹ் அறிவான், இரண்டாவது யார் நோன்பு வைத்திருக்கிறாரோ அவர் அறிவார். இவர்களை தவிர மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அதற்கு வெளிரங்கத்தில் ஒரு தோற்றம் இல்லை. ஒருவர் ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்திருக்க மாட்டார், ஆனால் நோன்பாளி போன்று தன்னை காட்டிக்கொள்ள முடியும். மக்கள் பார்வையில் எந்த பொருளையும் சாப்பிடாமல், மக்கள் பார்வையில் எந்த பொருளையும் குடிக்காமல், மக்கள் பார்வையில் எந்த பொருளையும் அவர் பயன்படுத்தாமல் விலகியிருந்தால் அதன் மூலமாக அவர் நோன்பு வைத்திருக்கிறார் என்ற ஒரு தோற்றத்தை வெளிரங்கத்தில் காட்டிக்கொள்ள முடியும். ஆனா அவர் நோன்பு வைக்கல. அதே போல ஒருவர் நோன்பு வைத்திருக்கிறார், அதுவும் வெளிரங்கத்தில் யாருக்கும் தெரியாது. இப்ப நோன்பு வைக்காத ஒருவர் தன்னை நோன்பாளி போன்று காட்டிக்கொள்ள முடியும்.
அதே போன்று யாரும் பார்க்காத இடத்தில் ஒருவர் பசி எடுக்கும் போது சாப்பிடவோ தாகம் எடுக்கும் போது குடிக்கவோ செய்ய முடியும். அது யாருக்கும் தெரியாது என்றாலும், யாருக்கும் தெரியவில்லை என்றாலும், யாரும் பார்க்கவில்லை என்றாலும் என்னை அல்லாஹ் பார்க்கிறான், அவனுடைய பார்வையின் கீழ் நான் இருக்கிறேன் என்ற உணர்வோடு உண்மையான நோன்பை வைக்கின்ற ஒரு மனிதர் அந்த எண்ணத்தின் அடிப்படையில அந்த நோன்பு தனித்துவமான ஒரு சிறப்பை பெறுகிறது. அதனால்தான் அல்லாஹு தாலா அது எனக்குரியது என்பதாக அதை விசேஷமாக சிறப்பித்தும் சிலாகித்தும் கூறுகிறார். அதனால அந்த நோன்புக்கான நன்மையை நானே தருவேன் என்று கூறுகிறார். அல்லாஹ் நேரடியாக தருகின்ற பொழுது அதுக்கு ஒரு தனி மதிப்பும் ஒரு அந்தஸ்தும் இருக்கிறது. நமக்கான ஒரு விருதை, நமக்கான ஒரு பரிசை நாம் ஒரு கலெக்டர் மூலமாகவோ, ஒரு தாசில்தார் மூலமாகவோ, ஒரு ஆணையாளர் மூலமாகவோ, ஒரு காவல்துறை அதிகாரி மூலமாகவோ பெறுகின்ற பொழுது ஒரு மதிப்பு இருக்கிறது. அதையே நாம் முதல்வர் மூலமாக அவர் கையால் நேரடியாக பெறுகின்ற பொழுது அதற்கு ஒரு மதிப்பும் அந்தஸ்தும் இருக்கின்றது. அதே போன்றுதான் மலக்குமார்கள் மூலமாக நாம் நன்மைகளை பெறுவதும் அல்லாவிடமிருந்து நேரடியாக பெறுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நோன்பு இந்த அடிப்படையில் தனித்துவமாக இருக்கின்ற காரணத்தால் அல்லாஹ் அதை தனக்குரியதாக ஏற்றுக்கொண்டு தானே அதற்கான கூலியை தருகிறான் என்று இந்த ஹதீஸுக்கு அறிஞர்கள் விளக்கம் தருகிறார். ஆனா மற்றொரு ரிவாயத்துல எப்படி வருதுன்னா, அன உஜிசா பிஹி, நானே இதற்கான கூலியாக ஆக்கப்படுவேன். சுபஹானல்லாஹ். இந்த ரிவாயத்தினுடைய அறிவிப்பினுடைய கருத்தின்படி பார்த்தால் நோன்புக்கு அல்லாஹ் கூலி தருவதில்லை, அல்லாவே கூலியாக மாறுகிறார். அல்லாகவே கூலியாக மாறுவது என்பது எவ்வளவு பெரிய ஆனந்தத்தை நோன்பாளிகளுக்கு தரக்கூடிய தெரியுமா? அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சி. ஒன்று, அவர் நோன்பை திறக்கின்ற இஃப்தார் நேரத்தில். இரண்டாவது, நாளை மறுமையில் அல்லாஹுவை சந்திக்கின்ற நேரத்தில். அல்லாஹ் கூலியாக அவனுக்கு முன்னால் வந்து நிற்கும் பொழுது அப்பொழுது அவன் மற்றற்ற ஒரு மகிழ்ச்சி அடை அடைகிறான். அந்த மகிழ்ச்சியை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் கூலியாக வரும் பொழுது அதற்கு பிறகு நமக்கு என்னென்ன வேண்டும் என்ற எதுவுமே தேவையில்லை, அல்லாஹ் ஒருவனே நமக்கு போதுமானவன் அப்படிங்கிற ஒரு சிறந்த மதிப்பு அதற்குள்ளே வந்து விடுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட நோன்பை நாம் எவ்வளவு பரிசுத்தமாக எவ்வளவு தூய்மையாக வைக்க வேண்டும். அல்லாஹ் கூலியாக வருகிறான் என்று சொன்னால் அவன் கூலியாக வருவதற்கு ஏற்ற தரத்தில் அந்த நோன்பு இருக்க வேண்டும். அல்லாஹ் கூலியாக வருகிறான் என்றால் அதற்குரிய தரத்தில் நோன்பு இருக்க வேண்டும். நோன்பு என்பது பேருக்கு நாம் வைத்துவிட்டு அந்த நோன்பினுடைய மாண்புகளை நாம் பாதுகாக்காமல் இருந்தோம் என்று சொன்னால், சாப்பிடவில்லை, குடிக்கவில்லை, உடல் உறவு கொள்ளவில்லை, இதுதான் நோன்பு. ஆனா இது மட்டுமே போதாது. மாறாக நம்முடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் பாதுகாப்பாக நாம் வைத்திருக்க வேண்டும். கண்ணை பாதுகாக்க வேண்டும், காதை பாதுகாக்க வேண்டும், கை கால்களை பாதுகாக்க வேண்டும், குறிப்பாக நம்முடைய நாவை பாதுகாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யதா கவுல ஸூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லஹு ஹாஜத்துன் ஃபி ஐ யதா தஆமஹு வ ஷராபஹு. ஒரு மனிதர் நோன்பு வைத்துக் கொண்டு பாவமான செயல்களையும் விடவில்லை, தீய வார்த்தைகளையும் விடவில்லை என்று சொன்னால், அவர் பசித்திருப்பதால் தாகித்திருப்பதால் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. வெளிரங்கத்துல நோன்பு நிறைவேறிச்சு, ஒரு நோன்பை அவர் நிறைவேற்றி விட்டார் என்ற ஒரு அந்தஸ்து கிடைக்கும். ஆனால் அந்த நோன்பினால் எந்த பலனை அடைய வேண்டுமோ அது கிடைக்காமல் போய்விடும். எப்பொழுது நாம் நோன்பு வைத்துக் கொண்டே பாவ செயல்களை செய்தால், தவறான வார்த்தைகளை நாம் பேசினால், குறிப்பாக தீய வார்த்தைகள் பேசுவது ஒன்று, புறம் பேசுவது ஒன்று, கோள் சொல்வது ஒன்று, தவறான விஷயங்களை சொல்வது ஒன்று என்று இந்த நாவின் மூலமாக பல்வேறு வகையான தீமைகளை நாம் செய்ய முடியும். எனவே முதலில் நாவை கட்டுப்படுத்த வேண்டும். இன்றைக்கு நோன்பு வைத்துக் கொண்டு புறம் பேசுவது என்பது ஒரு சாதாரண விஷயமாக மாறிவிட்டது. ஆண்களும் சரி பெண்களும் சரி அதை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் புறம் பேசுவதால் நோன்பு முறியாது என்றாலும் நோன்பினுடைய மாண்பு முழுமையாக கெட்டு போய் விடுகிறது. அல்லாவே கூலியாக வருகின்ற அந்த தகுதிய இந்த புறம் பேசுதல், இந்த பொய் சொல்லுதல், இந்த கோள் சொல்லுதல் போன்ற தீய வார்த்தைகள் அதை கெடுத்து நாசமாக்கி விடுகின்றது. ஆகவே நான் நோன்பு வைத்துக் கொண்டு மிக கண்ணியமாக மிக பேணுதலாக இருந்தால் மட்டுமே நமக்கு இந்த நன்மை கிடைக்கும். எனவே நாம் இதன் மூலமாக நம்மை முழுமையான பேணுதலுக்குரியவர்களாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். புறம் என்ற அந்த வார்த்தை சாதாரணமான ஒன்றாக மாறிவிடுகிறது. ஆனால் புறம் பேசுதல் என்பதை பற்றி நபி அவர்கள் எப்படி கடுமையாக எச்சரிக்கின்றார்கள் என்றால், புறம் பேசுதல் விபச்சாரத்தை விட மிக மோசமானது என்கிறார்கள். அஷத்து மினஸ் ஜினா, விபச்சாரத்தை விட மிக கொடியது என்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, விபச்சாரத்திற்கு இந்த உலகத்துல கடுமையான தண்டனைகள் இருக்கிறது, அல்லாஹ் அந்த தண்டனைகளை நேரடியாக அறிவித்திருக்கிறான். ஆனால் புறம் பேசுவதற்கு அப்படி எந்த தண்டனைகளும் அறிவிக்கப்படவில்லையே அப்படின்னு கேட்கும்போது நபி அவர்கள் சொன்னார்கள், நான் உலக ரீதியாக சொல்லவில்லை, நாளை மறுமையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் ஒரு மனிதர் விபச்சாரம் செய்கிறார், யாருக்கும் தெரியாது.
அவர் விபச்சாரம் செய்தார் என்ற விஷயத்தை அல்லாஹ் மட்டுமே அறிகிறான். ஆனா அவர் மனமுருகி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்தால் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அதை மன்னிக்க முடியும். அவன் நாடினால் நிச்சயமாக மன்னிக்க முடியும். ஆனா ஒரு மனிதர் புறம் பேசினால், யாரை பற்றி புறம் பேசினாரோ அவர் மன்னிக்காத வரை அல்லாஹ்வுடைய மன்னிப்பு அவருக்கு கிடைக்காது. அந்த நபர் நாளை மறுமையில் மன்னிக்க முடியாது என்று மறுத்து விட்டார் என்றால் அவருடைய பாபச் சுமைகள் இவர் மீது தூக்கி போடப்படும். இவர் செய்த நன்மைகள் இவரிடமிருந்து அவருக்கு எடுத்து வழங்கப்படும். இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், கடுமையான தீமை கொடியது இது, விபச்சாரமா அல்லது புறம் பேசுதலா என்று நபி அவர்கள் புரிய வைத்தார்கள் என்று ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதனாலதான் பொதுவான காலங்கள்லேயே நம்முடைய அறிஞர் பெருமக்கள் நல்லோர்கள் இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்தார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி ஒரு செய்தி வருகிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்களாம், நாளை மறுமையில் அல்லாஹு தாலா என்னிடத்தில் புறம் பேசியது சம்பந்தமாக எந்த விசாரணையும் மேற்கொள்ள மாட்டான் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னார்கள். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க வாழ்ந்த காலத்துல யாரை பத்தியும் புறம் பேசவே இல்லை அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப உறுதியாக இருந்துள்ளார்கள் என்பதே இந்த வாசகத்தின் கருத்து. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி அவர்களது நண்பர் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் கேட்கப்பட்டது. அறிஞர் சுஃபியான் அவர்களே, உங்கள் நண்பர் அபு ஹனீஃபாவை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை பற்றி கேட்டதும் சுஃபியான் சௌரி அவர்கள் சொன்னார்களாம், அபு ஹனீஃபா மிகப்பெரிய கஞ்சர் அப்படின்னு சொன்னாங்க. மாணவர்கள் எல்லாம் அதிர்ந்து போனார்கள். அவ்வளவு பெரிய நபரை போய் நீங்க இவ்வளவு லேசா சொல்லிட்டீங்களே அப்படின்னு. அப்ப சொன்னாங்க, நான் கஞ்சன் என்று சொல்வது எந்த அடிப்படையிலனா, அவர் தன் பணத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற அடிப்படையில அல்ல. அவர் மிகப்பெரிய சீமான், தாராளமாக அள்ளி கொடுக்கின்ற தயாளமான உள்ளத்துக்கு சொந்தக்காரர். ஆனா நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, அவர் யாரையும் புறம் பேசி தன் நன்மைகளை இழக்க மாட்டார். அந்த அடிப்படையில் அவர் கஞ்சனாக இருந்தார் அப்படின்னு சொல்லி இமாம் அபு ஹனீஃபா அவர்களை பற்றி சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லாஹி அலைகள் இப்படி ஒரு புகழாரம் தந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. ஒரு நாள் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்ற ஒரு கொடுங்கோல் மன்னனை பற்றி இரண்டு நபர்கள் புறம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த இடத்துக்கு வந்த அப்துல்லா இப்னு உமர் அவர்கள், ஏன் நீங்கள் அவரை பற்றி புறம் பேசுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்களாம், அவர் மிக கொடியவர் தானே, அதனால்தான் நாங்கள் பேசுகிறோம் என்றார்கள். அதற்கு அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் சொன்னார்களாம், ஒருவர் கொடியவர் தீயவர் என்பதற்காக அவரை பற்றி புறம் பேசுவது ஆகுமானது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? அப்படியெல்லாம் அனுமதிக்கப்படவில்லை. யாரை பற்றியும் புறம் பேசக்கூடாது, நல்லவரை பற்றியும் பேசக்கூடாது, கெட்டவரை பற்றியும் பேசக்கூடாது. ஏனென்றால் புறம் பேசியவர் அதனால் தன் நன்மைகளை இழக்கிறார் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். இப்படி புறம் பேசுவதனுடைய தீமைகள் கடுமையாக மிக அதிகமாக இருக்கும் ப- பட்சத்துல எந்த காலத்திலையுமே நாம யாரை பத்தியும் புறம் பேசக்கூடாது. குறிப்பாக இந்த ரமலானுடைய காலத்துல நாம் மிக கவனமாக நம்முடைய நாவை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பேணுதலோடு நாம் நோன்பு வைத்து நோன்பின் மாண்பை காப்பாற்றி அதற்குரிய உயரிய மிக உயரிய பரிசான அல்லாவிடமிருந்து கூலியை அல்லது அல்லாவையே கூலியாக பெறுகின்ற நல்ல வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.